இலக்கிய நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இலக்கியா சீரியலில் இன்றைக்கி என்ன சுவாரஸ்யமாக பார்க்க போகிறோன்னா, இந்த இலக்கியாவோட சூழ்ச்சினால இந்த பைரவியும் இந்த எஸ்எஸ்கேவும் கூடிய சீக்கிரத்தில் நம்ம கௌதம் கிட்ட கையும் களமாக சிக்கணும் அப்படின்றவங்க மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். ஏன்னா இந்த பைரவி இருந்துக்கிட்டு நம்ம இலக்கியா வந்துட்டு இந்த ஒரு வீட்டை விட்டு வெளியேற்றுறதுக்காக திரும்ப இந்த எஸ்எஸ்கே கிட்ட ஹெல்ப் கேட்டிருக்கேங்க. ஒரு கட்டத்தில் வந்துட்டு இந்த எஸ்எஸ்கே வந்துட்டு உன் வீட்டில் வந்துட்டு ரேவதின்னு ஒரு திருக்கால அவளை ஃபஸ்ட்டு வீட்டை விட்டு வெளியேற்று, அதுக்கப்புறம் வந்துட்டு ஆட்டோமேட்டிக்காக இலக்கியா நம்ம கண்ட்ரோல் வந்துடுவா. ஏன்னா மொத்த சொத்து பத்துக்கும் கார்த்திக் தான் உரிமையாளர். அவனே வந்துட்டு வீட்டை விட்டு வெளியே போது இந்த கௌதம் இலக்கியாவும் யாரோ ரோட்டில் பரவாயில்ல கூட்டு வந்து உங்கள் வீட்டில் தங்க வச்சுருக்காங்க அப்படின்ற உண்மையை வந்துட்டு இப்போ நம்ம பைரவி கிட்ட சொல்லி திரும்ப வந்துட்டு இந்த ஒரு வீட்டில் இப்படி ஒரு குழப்பத்தை ஏற்படுத்திட்டு இருக்காங்க. கண்டிப்பாக வரப்போகிற எபிசோடில் இந்த எஸ்எஸ்கேவும் இந்த தக்ஷசினியும் கையுங்காலமாக நம்ம கௌதமுக்கு பதில் சொல்லியே தீரணுங்க. ஏன்னா பண்ணாத தப்பை வந்துட்டு நம்ம கௌதம் பண்ணதா கோர்ட்டில் வந்துட்டு ஆல்ரெடி ஒரு பிரச்சனை வந்துட்டு ஃபேஸ் பண்ணாங்க. நம்ம இலக்கியா இருந்துக்கிட்டு எல்லாரும் முன்னாடி காமிக்க போகிறாங்க. ஏன்னா இந்த பைரவியோட சூழ்ச்சிக்கு கொஞ்சம் கூட அளவே கிடையாது. எப்படியாச்சும் வந்துட்டு கௌதமும் இலக்கியாவும் பிரிச்சிடணும்னு ஒரு கட்டத்தில் இந்த பைரவி நினச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் அது சாத்தியமே கிடையாது அப்படின்றத வந்துட்டு நம்ம கௌதமே முடிவு பண்ணிட்டாங்க. ஒரு பக்கம் இப்போ நம்ம கார்த்திக் வந்துட்டு இந்த எஸ்எஸ்கே கூட இருக்கிற உண்மையை வந்துட்டு எப்படியோ தெரிஞ்சுக்கிட்டு அடுத்தபடியாக இந்த கார்த்திக்கும் அஞ்சலி வந்துட்டு திரும்ப இந்த ஒரு வீட்டுக்குள்ளே கூப்பிட்டுட்டு வரணும், இந்த இலக்கியாவை எப்படியாச்சும் வந்துட்டு வீட்டை விட்டு வெளியேற்றணும் அப்படின்னு தாங்க நினச்சிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக வந்துட்டு இந்த பைரவி பண்ணிட்டு இருக்கிற எல்லா துரோகத்துக்கும் கொஞ்சம் கூட அளவே இல்லைங்க. ஏன்னா இந்த எஸ்எஸ்கே வந்துட்டு கேடு கட்டவன் அப்படின்ற உண்மை நம்ம எல்லாருக்குமே தெரியுங்க. ஒரு கட்டத்தில் நம்ம அஞ்சலியும் நம்ம கார்த்திகை வந்துட்டு எதுக்கு அந்த ஒரு வீட்டுக்குள்ளே வச்சுட்டு இருக்கான் அப்படின்றதே முழு காரணமாக நம்ம கார்த்திக்கிட்ட இருக்கிற அந்த ஒரு சொத்து பத்துக்காக தாங்க. ஏன்னா நம்ம கார்த்திகை வந்துட்டு அவங்க வழியில் வச்சுக்கிட்டு அந்த சொத்து பத்தை இந்த எஸ்எஸ்கே பேரில் எழுதி வாங்கிட்டாவா கண்டிப்பாக நம்ம கௌதமால் கேட்க முடியாது. அதுக்கப்புறம் நம்மளே வந்துட்டு இந்த ஒரு பணக்கார லைஃபே வாழலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் அதுக்கு முன்னாடியே பார்த்தீங்களான்னா இந்த இலக்கியம் இருந்துக்கிட்டு இந்த பைரவியோட ஃப்ராடு வேலையும் இந்த எஸ்எஸ்கேவோட ஃப்ராடு வேலையும் எல்லாருக்கும் வந்துட்டு தெரியப்படுத்தணும்னு நினச்சிட்டு இருக்காங்க. நீங்கள் மறக்காமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த எஸ்எஸ்கே இருந்துக்கிட்டு என்னதான் இவ்வளோ கீழ்த்தரமாக வந்துட்டு இந்த ஒரு கேவலமான காரியத்தை பண்ணியிருந்தாலும் கண்டிப்பாக வந்துட்டு யாருடைய சொத்துக்கு யார் உரிமை கொண்டாடுறது அப்படின்னு கடைசி நேரத்தில் வச்சு இந்த கார்த்திகோட முட்டாள்தனமான இந்த ஒரு மூளைக்கு வந்துட்டு ஒரு நல்ல ஐடியா வந்து கண்டிப்பாக அந்த ஒரு வீட்டை விட்டு வெளியே வந்து திரும்ப பண்ண தப்பு எல்லாமே வந்துட்டு நம்ம கௌதம் கிட்டையும் இலக்கியா கிட்டையும் மன்னிப்பு கேட்டுட்டு வாழணும்னு நினைக்கிறவங்க மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் இலக்கிய நேயர்களுக்கு.